வேண்டாம்.
ஆ அது ஏன் செஞ்சிருக்கலாம்ல.
சரி ஓகே, எடுத்துருந்தாங்க விடு.
ஆ க நம்ம போட்டு கடல் போட்டு கடல் போட்டு கடல் அப்படின்னு நான் மாறி அப்படி அப்படி சினிமாக்காரனா இருப்பா.
சினிமாக்காரனா இங்க கேஸ் இல்லாம சினிமாக்காரனா வீட்டு
இந்த இடத்துல வந்து எங்கே கேஸ் இருக்கோ நம்ம போட்டுடணும்.
ஹலோ.
இருக்கு.
ஆ
இந்த கடல் சீற்றத்தை ஆமாம்
தலை ஆடு மூத்திர விடுறதெல்லாம் எடுத்துக்கிறேன்.
எடுறா, பரவாயில்லடா. கடல் சீற்றத்தை எடுறா டேய், கடல் சீற்றத்தை எடுறா.
ம்.
கடல் சீற்றத்தை வச்சு தான் அந்த இவங்க வெதர்
ஆமாம், ஆடு சும்மா தடுக்குன்னு ஒரு புடுக்க போட்டது பாரு, அதை ஜூம் பண்ணி எடுத்துட்டு வந்தல.
வெதர் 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 மேனுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கூட அவங்க வந்து ஏதாவது ஒரு கணிப்பு சொல்லுவாங்க,
அதில் எடுத்துடுறான், படிச்சு விட்றான்.
ஆ ஆ ஆ
புரியுதா? வெதர் மேனுங்க இருக்காங்க இல்லை, இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஏய் என்னப்பா இது நீலாங்கரையில் இந்த மாதிரி இருக்கு, ஸோ வந்து புயல் வருமா வராதா, இது அப்படிதானப்பா கணிக்கிறான்.
ம் ம் ம்
எப்படிப்பா அவன் கணிப்பான்? மிஷின் மட்டும் எல்லாத்தையும் சொல்லிட்டா பத்தாதுப்பா. இந்த மாதிரி நம்மளுடைய வீடியோக்களும் எவ்வளோ யார் யாரையோ பார்க்குறான்.
ஆ ம் ம் ம்
அதில் வந்து சில விஞ்ஞானிகள் வெதர் ரிப்போர்ட் வானிலை ஆய்வு செய்கிறவன் இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது இப்போ அந்த மாதிரி கூட இங்கிலீஷில் என்ன பேச முடியாது, எனக்கு தொண்டை கடிச்சுப்பா.
ஆ தலை இங்கிலீஷ்லேயே பேசு தலை கொஞ்ச நேரம். சரி பரவாயில்ல பேசு.
ஆறால் முடியாதுப்பா, நான் கொஞ்சம் தான் அப்படியே பேசிகிட்டே இருக்கேன்ப்பா.
I want to speak is English.
ஆ நீ பேசு, நீ இங்கிலீஷில் பேசிட்டு வா, உனக்கும் English தெரியும்ல.
I I want to teaching English. Okay.
ஆ அப்படியே இங்கிலீஷ்லேயே பேசு.
பீச்சில் தான்டா இருக்கிறான் போடு.
இதை பற்றி எப்பா கடல் எவ்வளோ கிட்ட நெருங்குது பாரு.
Fish.
தெரியல
நான் என்ன கண்டுபிடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஆ எனக்கு தெரியல.
கடவுள் எவ்வளோ கடல் வந்து தொலைவுல இருக்கிறது கிட்ட வருது.
தலை கடல் வேணா இருக்குது, கடவுள்லாம் இல்லை.
அப்போ எந்த நே ம் எப்பா இந்த அளவுக்கு கிட்ட கிடையாதுப்பா.
ஆ ஆ
போன தடவை வரும்போது நீ பாத்தியப்பா உங்களுக்கு கிட்ட இருந்ததா?
தல
இல்லை தலை.
ஆ
ஆமா, அந்த ரோடு பிடிச்சாதான் தெரியல நீலாங்கரையா போவோம்.
எப்பதான் பிடிச்சிட்டு எவ்வளோதான்.
பைத்தியம். அது அப்புறம் சைடு ரோடு போகணும் நம்ம.
எந்த ஸ்ட்ரைட் ரோடு போனா ரைட்டில் திரும்ப, நீ ஏன் ஸ்ட்ரைட்டாக போற?
அதை ரைட்ல திரும்பி லெஃப்ட்ல திரும்பும்ல.
அதோ பாரு, இப்படி திரும்ப. ஆ கோயில் வந்துருச்சா? இதுக்கப்புறம் தார் ரோடு,
அம்மா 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 அம்மா
இதுக்கப்புறம் தார் ரோடுப்பா. ஆ இதுக்கப்புறம் ஏது உனக்கு மண் ரோடு?
ஆ முட்டு முட்டு என்ன முட்டு வேலைக்கு போகிற வெக்கத்தை விட்டு யார் அந்த தேவதை?
அவ்வளோதான்.
என்ன போயிடுவா ரைட்டு.
ம் இல்லை அதான் தார் ரோடு.
ஆ போடா போடா போடா, ரோடு போதுடா
அதான் தார் ரோடு தல
போப்பா, காரெல்லாம் இருக்கு இல்லைப்பா, போயேன்பா.
போடா
வழி இல்லை தானே?
போலாம்.
ஆ பார்
ஆ திரும்பிக்கோ.
சரி திரும்பி அடியா மாறி வீலிங் ஒன்று அடியா
ஆ அது அது ஆ அந்த கா ம்
அங்கே யாரோ லை யாரோ ரூம் இது இருக்கு, வீடு.
திரும்பிடா நீ ஃபஸ்ட்டு.
வீடு இருக்கு. ஆ பார்த்து பார்த்து அங்கே பாரு, மோடு பயங்கர மோடு.
ஆ
ம் ஓகே. ஆ லெஃப்ட்டு.
ஓகே.
ஊர், இந்த ஊர் பேர் போட்டிருக்குது திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ வேம்பட்டி அம்மன் திரு திருவான்மியூர் பா, குப்பம் பா அது திருவான்மியூர் குப்பம், மீனவர்கள் குப்பம். நம்ம என்ன ஆ
எவ்வளோ எவ்வளோ பெரிய வீடு, எவ்வளோ பெரிய வீடு அவனோட தான் தெரியல.
ஹலோ.
தெரியுது யார் இருக்கும்?
சரி, நீ தான் வைக்கிறேன் நீ, அதனால கட் பண்ணேன்.
ஸ்டாலின்.
கலைஞர் கலைஞர் குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்க தான் இருக்கும்.
சொல்லி முடிச்சிட்டேன்னு நினச்சேன்.
லெஃப்ட்டுப்பா,
சரி, இந்த ரோடு தான் தல நம்ம போனோம்.
லெஃப்ட். எஸ் எஸ் எஸ்.
இப்படி போய் அப்படி சுத்தின அப்படி வரந்தல
சரி
ஆனால் நம்ம எதில் போனால் கடலுக்கு போகலாமா? போக முடியாதா?
சரி போடா.
ரோடு போகுது.
ஹலோ,
இல்லை, அந்த வீடோட முடிஞ்சிருச்சா?
சரி சொல்லு, என்ன
இல்லப்பா தெரியல.
சொல்லு. இப்போ ஒன்றும் இல்லையா?
நம்ம கடலை விட்டு நவுந்து போகாத அளவுக்கு பார்த்துக்கோப்பா.
ஓகே, பார்த்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கால் பண்ண வை.
ஆனா ஒரு போட்டு வாங்கினா கடலுக்குள்ளேயே ஓட்டின்னு போயிடலாம்.
அதுவும் சேஃபாக தான் போகிறோம், அதுவும் சேஃபு தான்.
முடிஞ்சு போச்சு.
அதுவும் வந்து க வருங்காலத்தில் வந்து கையில் காசு வந்துட்டா பத்து போட்டை வாங்கி தாம்பரத்தில். ஆனால் தாம்பரத்தில் விடுறது வேஸ்ட். ஏன் சொல்லு? நான் காவை கட்டாங்கல்ல, தாம்பரத்தில் சொட்டு தண்ணி இல்லையா?
தலை எப்படி இல்லை
ஆ
மண்டபம் பார்த்தல ஃபைவ் ஸ்டார் மண்டபம் மாரி தல.
ஆ ஓகே. ஆமாப்பா.
அதான் என்ன தல, மாடு மாடுலாம் காளையோட மோசமாகுது. இந்த மாடு பார்த்தல
அதான் அதான் எடுக்கிறாங்க, அவங்கள தான் எடுக்கிறாங்க பாரு. சே பாவம் பசி, அந்த குப்பை தொட்டியில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றாங்கப்பா.
வேற எல்லாம் பணக்காரன் துண்டு போடுறது தான்.
சே ஆமாப்பா, பாவப்பா. லெஃப்ட்லப்பா, அப்பா லெஃப்ட்லேயே போ.
பாவம் இல்லை போயிடு.
ஏதாவது பணக்காரங்க வாழ்கிற இடம் போல இருக்குது, அதனால் போ.
ஆமா,
யாராவது யாருங்க என்னங்கள்லாம் இங்கே யாரெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதை பாரு கடல் அது.
தலை இந்த சைடு நான் எடுக்கிறேன், அந்த சைடில் நீ எடு.
ஆ அப்படி சொல்கிறியா?
அது கடல் தான் தல, தப்பு சொல்ல.
ஆ
அப்புறம் ரோட்டு காணும்.
ரோடு இல்லைன்னா கூட நம்ம திரும்பிக்கலாம், யாரும் சொல்ல மாட்டாங்க.
ரைட்டாரா ஸ்ட்ரைட்டாக போனால் சுடுகாடு.
ஆ ஆ ஸ்ட்ரைட்டாக போனால் சுடுகாடு. ஆமாம் உண்மை தான். ரைட் எடுத்துதான். லெஃப்டில் கடலை நான் காட்டிடுறேன். அது பாரு, அதான் கடல். ம் ம்
கிரிக்கெட் விளாட்றவங்க போலாம். டேய், நம்ம இந்த வழியாக வந்துருக்கலாம்டா. சரிடா, வழி இல்லைன்னாண்டா அவன்.
விடுங்க, நல்லதுதான்.
அவன் அவன் சொல்கிறான் பரவாயில்ல, நல்லது சொன்னால் விடு, அவ்வளோதான். அவன் சொன்னதால எனக்கு பேர் ஊருக்குள்ளார வீடியோ மாட்டிச்சு.
கரெக்டாக திருப்பி வந்தாலே
பணக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்கோ. வந்த வழியாக இருக்காதுப்பா. லெஃப்ட் ஏதாவது ஒன்று டக்குன்னு வரும், அதில் பாருங்க.
இதெல்லாம் என்ன ஏறு என்ன ஊர்னே தெரில.
திருவான்மியூர்ப்பா.
தெரியாத ஊர் தான்.
அப்பா நம்ம அங்கே இருந்தது குப்பம், இது வந்து பணக்காரனுங்க இருக்கிற இடம், புரியுதா?
அங்கே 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 நான் போயான்.
அவங்க அது வந்து வீடியோவில் என்ன ஏதாவது தப்பாக பேச விட்றாதரா, ரொம்ப பிடிச்ச வேலை, நாளைக்கு அப்புறம் ஸ்ட்ரைக் பண்ணுவானுங்க. நாங்கள் அந்த ஆள் குப்பம் குப்பம்லாம் பேசுகிறான்ட்டு. நான் சொல்லுவேன், என் ஃப்ரெண்டு பேர் குப்பங்க, அதை நான் பேசியிருந்தேன், இவன் தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டான்னுவேன்.
தலை தலைவர் குப்பன் சொன்ன
எங்கள் தலைவர் சேண்டு தலைவர் குப்பன்.
ஆமாம் ஆமாம், நான் சொல்லுவேன், நான் கூட்டு போய் காட்டுறேன் அப்படின்ட்டுவேன். ஐயா எனக்கு அதை சமாளிக்க தெரியாது.
இல்ல, அவரு குப்பன், அவங்க அப்பா பேர் குப்பசாமி, அவங்க அப்பா பேர் குப்பசாமி. அம்மா
அதெல்லாம் சமாளிச்சுடுவேன்ப்பா நான்.
ஃபேமிலி பேரே குப்பனில் தான் ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
குப்பராமசாமி.
ஆ
பைக்கையும் காரையும் பாருங்க, எல்லாம் காஸ்ட்லியா தான் இருக்கு.
பா பணக்காரங்கப்பா. இந்த பைல்வான் இல்லை, பைல்வான் அந்த ஆளுங்க தான் இங்கே இருக்கிறான்.
ஆ
அது அப்புறம் அது கஸ்தூரியில் அது போயஸ் கார்டனில் இருக்குது.
ஆ ஆனால் இங்கெல்லாம் பணக்காரங்க தான் பக்கத்தில் எல்லாம் காஸ்ட்லி கார் தான்.
இன்னொருப்பா இன்னொன்று எப்போ பார்த்தாலும் எல்லா நடிகை எல்லா நடிகைங்களையும் வந்து வண்டவாளம் தண்டவாளம் ஏற்றி விட்டுச்சேப்பா. லெஃப்ட்டு பாப்பா, அது பேர் என்னப்பா? பயங்கரமாக எல்லாரையும் வண்டவாளம் தண்டவாளம் ஏற்றி விட்டுச்சேப்பா ஒரு நடிகை. சுஜிதாவா? சுசி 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 லீக்ஸு அதுக்கு தான் இருக்கு.
எல்லாம் பணக்காரன் அது மட்டும்.
ஆமாங்க, வணக்கம். பணம் இங்கெல்லாம் அந்த காலத்தில்ப்பா எம்ஜிஆர் சிவாஜி காலம் இருக்குல்ல, அப்போவே இங்கே வந்து பெரிய பெரிய பங்களா வாங்கினவங்க உண்டு.
அப்பா
அப்போல்லாம் அவங்க இப்படி தான் வாங்கினாங்க. அங்கே பீச்சு அப்படின்னாக்க திருவான்மியூர் தான் அவங்களுக்கு. அப்போ ஏது உனக்கு கொட்டிவாக்கம் நீலாங்கரெல்லாம் இந்த லெஃப்ட்டு போப்பா.
ரைட்டா? அல்ல, லெஃப்ட் போனா திருப்பி வந்த வழியா தான் வரணும்.
ஆ நோ, கடலை விட்டு நம்ம போயிடக்கூடாதுல்ல. நம்ம கடலை விட்டு ரொம்ப தூரம் வெளியே வந்துட்டோம்ப்பா. நம்ம நம்ம டார்கெட்டே வந்து கடல் நம்ம கண் பார்வையில் இருக்கணும். அவன் நம்ம கண்ணை விட்டு போயிட்டான்னா அது முடிஞ்சிச்சு நம்ம கதை.
அது கடை
கடல் வந்துச்சா அவனை ஒட்டி தார் ரோடு போனால் அப்படியே வந்து அவனை ஃபாலோ பண்ணிடுவான். அது வருவான் பாரு கடல். தார் ரோடு கண்டிப்பாக வருவான். தார் ரோடு
இல்லை மாறி
அது விளாண்டானுங்களே, அதை அப்படியே சுத்தின்னு இப்படி வந்துட்டோம்.
அவன் தான் அவனுங்க. ஆ கரெக்டு.
போய் அந்த ரைட்டரா
ம் அதே தான் இது.
இந்த ஏழு கடல் சுத்தி வருவாங்களா, அதுதான்
வா கடல் பார்ப்பா, என்ன சீற்றம்ப்பா. My God my God.
Palace. இங்க ஒரு பேலஸ் இருக்கு.
மாறி இது உள்ள போயிட்டு அந்த வழியா வெளியே வருவா.
ஆமா, இது இப்படியே போயிட்டு போயிட்டு வர சார்.
வேப்பா நமக்கு தேவை லெஃப்ட்டு தான்ப்பா, நோ ரைட்டு.
லெஃப்ட் இல்லைப்பா, ஒன்லி முட்டை இடம்.
முட்டுற இடத்துல ரைட்டு வரும்.
முட்டை திரும்புறது
ஆ ஆ திரும்ப
முட்டுது
திரும்புது
முட்டுதா?
எங்க
ஆம் ஆமாம் யூ
முட்டை அப்படியே யூட்டன் திரும்புது பாரு.
கூதில திரும்புது பாரு.
ஆமாம் யூடியூப் போட்டு இது ரைட்டு திரும்புது.
அவங்கெல்லாம்
ஐ ஏய் ஏய் வண்டி சரிஞ்சிருந்தா டேய் டேய் மாரி டேய் மாரி
ஏன்டா நீ பண்ற? அது ஏன் தல என் கைத்த பூச்சி இழுக்கிற?
தல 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 லம்போகினி தல.
டேய் மாரி பா மாரி பார்த்துட்டா டேய் மாரி.
நான் பாத்துறேன், நீ தூங்கலாம் தல.
சரி லங்கோனி வாங்க முடியலனாலும் பார்த்து அந்த சந்தோஷத்துலையாவது வண்டியை வந்து ஜாக்கிரதையாக ஓட்டுறா.
தல என்ன தல இப்படி பண்ணிட்டேன் தல?
ஐ என்னடா பயமுறுத்துற?
ஓ புதுசா நடிக்கணுங்கிறா டேய்.
ஓ ம்
அது விட என்ன இதை முட்டு முட்டு தருவா கூட்டின்னு வந்துக்கிற இப்ப நீ என்ன?
இப்போது லெஃப்ட் எடுத்துக்கோ, ஏன்னா வழி இல்லைல்ல.
லெஃப்ட் எடுத்தா திருப்பி பக்கத்து ரோடு,
அதில் போயிட்டு திருப்பி அப்புறம் மறுபடியும் ஆ எஸ்.
ஆ திருப்பி யூட்டர்ன் பண்ணு போ, ஆ நின்னுட்டு தள்ளுன்னு போ.
ஆனால் நம்ம பீச்சு நம்ம கண் பார்வையில் இருக்கணும்.
தல ஒரு போட்டோ தை தல, கண் பார்வைக்கு
ஆ இல்லைப்பா, அப்புறம் பீச்சு நம்ம கண்ணை விட்டு போயிட்டான்னா வேற எவனா கடத்திட்டு போயிடுவான்.
தல. இது இல்ல தல, இது வேற எப்ப நிக்கும் எங்களால கம்மியா இருக்குது.
இல்லைம்மா, நம்ம எம் என்ன தான் பிளான் பண்ணாலும் இங்கேருந்து மெயின் ரோடுன்றது ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு, நாலு கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் நாலு கிலோமீட்டரு கடலுக்கு வருவியா சொல்லு? நான் ஏதாவது ஐடியா பண்ணிவிடுவேன். என் வண்டியை கூட பெட்ரோல் நின்று போயிடுச்சுன்னா கூட ஒரு ஆட்டோவை பிடிச்சி அவனை காசு கொடுத்து இங்கே பக்கத்தில் எங்கே பங்க் இருக்கோ அது வரைக்கும் டோ பண்ணுன்னு சொல்லுவேன். அதெல்லாம் நான் கை விட்டுற மாட்டேன்பா.
கை விடுறது இல்ல, எதுக்கு அந்த மாதிரி கூட்டணும் நம்ம வாங்கணும்னு கேட்குறான்.
ஆ இல்லைப்பா, நமக்கு டார்கெட் இருக்கேப்பா. இந்த ரெண்டு டார்கெட் இருக்குதே.
என்னது?
நீலாங்கரை பீச்சு.
ஓ, நீலாங்கரை.
ஆ ஆமாம், கடல் சீற்றத்தை காட்டுறது தானே இன்றைக்கி நம்ம வேலை.
ஓ, இன்னும் காட்டல நீ.
காட்டியாச்சு, மூணு பீச்சு காட்டியாச்சு. இது மூணு பீச் எடுத்துட்டோம்.
ம்.
என்னென்ன எடுத்துருக்கோம்? மெரினா எடுத்துருக்குறோம், சாந்தோம் எடுத்துருக்குறோம், இப்போ திருவான்மியூர் எடுக்க போகிறோம்.
பெசன்ட் நகர்.
பெசன்ட் நகர் எடுத்துட்டோம், பெசன்ட் நகர் எடுத்துட்டோம், திருவான்மியூர் எடுக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பாலவாக்கம், நீலாங்கரை வீட்டுக்கு போக போகிறோம்.
அப்புறம் கொட்டிவாக்கம்.
கொட்டிவாக்கம் அதில் அடங்கிடுது, அதுலேயே அடங்கிடுதுப்பா.
ஆ.
இல்லை சாரி, கொட்டிவாக்கம்.
அதெல்லாம் முடிஞ்சிருவேன்.
ஆ பாருப்பா, அவ்வளோ பெரிய ரோடு போய் எப்படிப்பா முட்டு தருவா இருக்கும்.
அங்கே பார்த்தோமே பெரிய ரோட்டு.
ஆமாம்.
அந்த ரோடு பக்கத்து இருக்கு.
எத்தனை அடி இது?
ஆ
நூறு அடி ரோடா அது?
பத்து பத்து நிமிஷம் வீடியோ என்னப்பா?
போடா.
ஓகே.